மலை அடிவார கிராமத்துல இருந்து ஒரு குழந்தைய கடத்திட்டு போயிட்டாங்க மலை உச்சியில வாழ்ற மக்கள். அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு அடிவாரத்துல இருந்து சில இளைஞர்கள் கிளம்பி போனாங்க. போற வ- பாதை ரொம்ப கடினமா இருந்தது. அவங்க போற வழியில ஒரு பெரிய தடங்கல் ஏற்பட்டதுனால ஓய்வு எடுத்துட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டு ஓய்வு எடுத்துட்டு எழும்புனாங்க. அப்ப பார்த்தாங்க, மலை உச்சியில இருந்து ஒரு பெண்மணி ஒரு குழந்தைய தூக்கி இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. அந்த பெண்மணிகிட்ட போய் கேட்டாங்க, எப்படிம்மா எங்களாலேயே ஏற முடியலையே, நீங்க எப்படி ஏறுனீங்கன்னு. அந்த அம்மா சொன்னாங்க, நீங்கெல்லாம் ஊர்க்காரங்க ஒரு அக்கறையில குழந்தைய தேட போறீங்க, ஆனா நான் தான் அந்த குழந்தைய பெற்ற தாய். என் குழந்தைக்கு எந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக கடினமான பாதையை நான் தாண்டி போயிட்டேன். இதுதான் தாயுடைய அன்பு. தன்னுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காகவும் தேவைகள் சந்திக்கப்படுறதுக்காகவும் தாய் எவ்வளோ நாளும் துணிவா காரியங்களை செய்வாங்க.